நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதிக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, அவங்க குடும்பத்து ஆளுங்க தான் யாரோ வந்து நம்ம தமிழை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதி வந்து இவங்களெல்லாம் பழி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பாரதி வந்து ரத்னத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரத்னம் வந்து நான் வந்து தமிழை வந்து இனிமேல் உங்க கூட அனுப்புகிறதா இல்லை, அது வந்து என் பேத்தி என் கூட இருக்கட்டும், உனக்கு வந்து ஆதியை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அதனால் நான் வந்து ஆதிக்கு வந்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், என் பேத்தியை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா என்ன மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, தமிழை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதிக்கு வந்து டவுட் வந்துருச்சு, என்ன வீட்டில் உள்ளவங்க மூஞ்சியே சரியில்லையே, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதிக்கு வந்து கால் பண்ணி பார்க்காங்க. ஃபோன் வந்து நாட் ரீச்சபிளே இருக்குது. என்னடா இது நாட் ரீச்சபிளே இருக்குது, சரி திருப்பி போய் அம்மாட்டையே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. சாரதா வந்தோடனேயும் இவர் வந்து அப்படியே டைவர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. என்ன ஆதி வந்துட்டியா, உடனே வா சாப்பிடு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சூடு ஆறிடும் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வந்து பாரதியும் தமிழும் இப்போ எங்கே போயிருக்காங்க, எப்போ வருவாங்க எனக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்துடுவாங்கப்பா, நீ வந்து சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள டைனிங் டேபிள் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சோடனே அவங்களுக்கு வந்து மனசு கேட்கலாமா, எதுக்குமா இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா சொல்கிறாங்க. என்னம்மா அப்போல கேட்டதுக்கு வந்துடுவாங்க சொன்னால் இப்போ கேட்டால் தெரியாதுன்னு சொல்கிறீங்க, என்னம்மா நடந்துச்சு உண்மையை சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, ஏதாவது பாரதிக்கு வேலை இருந்தாலும் இருக்கும், அதை முடிச்சுட்டு வர கொஞ்சம் நேரம் ஆகும், நீ வாப்பா சாப்பிடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வெளியில் வந்து ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவில் வந்து ஃபஸ்ட்டு பாரதி வந்து இறங்குறாங்க. அப்போ ஆட்டோ வந்தோடனே விறுவிறுன்னு வந்து ஃபேமிலியில் எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க, யாரோ வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி வந்து இறங்குறாங்க. விறுவிறுன்னு ஆதி போய் கேட்காரு, என்ன பாரதி எங்கே போனீங்க, எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து கோயிலுக்கு போனேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் எங்கே தமிழ் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு காக்காங்க. தமிழ் வந்து ஆட்டோக்குள்ளேருந்து இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. தலையில் வந்து ஒரு பெரிய கெட்டு போட்டிருக்காங்களா, அதை பார்த்தோன்னே நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமான அழுகு வந்துடுது, கண்ணிலேருந்து கண்ணீரே வந்துருச்சு. அதை பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சு இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. உண்மையை சொல்லுங்கள் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கடைசியில் வந்து ஆதி கேட்டவொடனே பாரதி வந்து பார்க்கில் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது கீழே வந்துட்டா அப்படின்னு சொன்னோடனே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஷாக் ஆயிடுது. எதுக்கு இவ இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கில் விளாடும் போதா நீங்கள் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தீங்களா பாரதி, என்ன பாரதி இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் கேர்லெஸ்ஸாக இல்லை, தெரியாமல் விழுந்துட்டா, ஹாஸ்பிட்டல் போய் கெட்டு போட்டு வந்திருக்கோம், அதான் லேட் ஆயிடுச்சு, ஃபோன் வேறு not reachable ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பயங்கரமான பீதி ஆயிடுச்சு. பாரதிக்கு உண்மை தெரிஞ்சும் இப்படி வந்து உண்மையை வந்து மறைக்கிறாங்களே, ஏதோ ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி ஆதி வாங்க நீங்கள் ரூமுக்குள்ளே வாங்க, நம்ம தமிழ் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி உங்கள் ஃபேஸே சரியில்லையே, ஒரு மாதிரி பேசுகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அது ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து தமிழ் கீழே வந்தோடனே ஒரு அதிர்ச்சியில் பேசிக்கிட்டு இருக்கேன், வாங்க ரூமுக்குள்ளே போவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. போகும்போது வந்து நம்ம பாரதி வந்து நம்ம ஸ்வேதா அறிவு எல்லாத்தையுமே முறைச்சி பார்த்துக்கிட்டே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சாரதா அவங்க அறிவு எல்லாருமே இருக்காங்களா, அவங்க கேங்கெல்லாம் ஒரு மீட்டிங் போடுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து சாரதா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, இல்லை இதில் ஏதோ ஒன்று இருக்குது, பாரதிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருக்கும், உண்மை தெரிஞ்சு தான் வந்திருக்கா, ஆனால் ஆதிக்கிட்ட வந்து உண்மையை சொல்லலை, அப்போனா ஏதோ ஒரு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம பவானி வந்து சொல்கிறாங்க, அக்கா உனக்கு பெரிய கவலையே வந்து ஆதிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும்னு சொல்லி தான், அது வந்து இப்போ தெரியலன்னு ஆகிப்போச்சு, இனி என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து பவானி கேட்குறாங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாங்க, இல்லை பாரதி முழிக்கிற மொழியை பார்த்தாலே தெரியுது அவள் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்கா, அது என்ன திட்டம் தான் நமக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு சொல்கிறாங்க. அதான் அறிவு நானும் சொல்கிறேன், அவள் ஏதோ பெருசாக பிளான் போட்டிருக்கா, அது என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா சொல்கிறாங்க. உடனே ஏகாம்பரமும் சொல்கிறாரு, எதா இருந்தால் என்ன நீ விடுங்க, நீ அதான் பிரச்சனை முடிஞ்சு போச்சுல, எப்படி இனிமேல் வந்து ஆதிக்கிட்ட போய் இந்த உண்மையை சொல்ல மாட்டா பாரதி, ஏன்னா இப்போ வந்து பொய் சொல்லிட்டால திருப்பி உண்மையை சொன்னால் கண்டிப்பாக வந்து ஆதி வந்து பாரதி தான் திட்டுவான், அதனால் வந்து உண்மையை சொல்ல மாட்டான், ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏகாம்பரம் சொல்கிறாங்க. இல்லை அவ்வளோ சீக்கிரமாக இந்த விஷயத்தை வந்து விடக்கூடாது, இனிமேல் நம்ம பாரதியை வந்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்து தான் எடுத்து வைக்கணும், அவளுக்கு எந்த பிளான் பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம தமிழ் வந்து ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள வந்து பாரதி உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல ஆதி வந்து வராங்க. பாரதி உண்மையை சொல்லுங்கள், எனக்கு எல்லாம் தெரியும், கண்டிப்பாக பார்க்கிலேருந்து வந்து நம்ம தமிழ் கீழே விழுகலை, வேறு ஏதாவது நடந்திருக்கேன், குடும்பத்தாளுக்கு ஏதாவது செஞ்சாங்களா, செஞ்சாங்கன்னா சொல்லுங்கள், அவங்க நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி துருவி துருவி கேட்காங்க. உடனே நம்ம பாரதி வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் ஒரு சத்தியம் வாங்கிடுறாங்க. ஆதி இனிமேல் வந்து நான் உங்களையும் தமிழையும் பார்த்துக்கிறது தான் என்னோடய பொறுப்பு, இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து உங்களோட காதலை என்கிட்ட காட்டினீங்க, இனிமேல் என்னோடய காதல் நான் உங்ககிட்ட எப்படி நான் காட்ட போகிறேன், அதுக்காக நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க, இதை பற்றி இனிமேல் எனக்கு கேட்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை, நான் சத்தியம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. இல்லை நீங்கள் சத்தியம் பண்ணி தான் ஆகணும், எனக்கு இதில் நம்பிக்கை இருக்குது, எனக்காவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி என்னமோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாரு நம்ம ஆதி. அடுத்த சீனில் வந்து நம்ம பாரதியும் அதுக்கடுத்து ரத்னமும் பேசுகிற ஃப்ளாஷ்பேக் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரத்னம் வந்து விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல, விறுவிறுன்னு போய் நம்ம பாரதி வந்து காலிலே விழுந்துடுறாங்க. மாமா எனக்காக விடுங்க மாமா, இந்த ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, அவங்க தப்பு பண்ணாங்க, எனக்கு தண்டனை கொடுக்கீங்களே, பாரதி விட்டு சாரி ஆதி சாரி தமிழை விட்டு நான் எப்படி பிரிஞ்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இனிமேல் வந்து அந்த கொலகார குடும்பத்துக்கிட்ட விடுற மாதிரி இல்லை, அவங்க ஆல்ரெடி அவங்க பையனுக்கே விஷம் வச்சவங்க, இனிமேல் தமிழ் எல்லாத்துக்கும் அவங்க விஷம் வச்சு கொன்றுவாங்க, இனிமேல் வந்து அங்கே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மாமா ஸோ விடுங்க மாமா ப்ளீஸ் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ரத்னம் வந்து இல்லைம்மா என்னோடய முடிவு அதுதான், நீங்கள் உங்களோட வாழ்க்கையை பார்த்துக்கோங்க, என் பேத்தியை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க, அந்த அங்கே ஆதியை பற்றி யோசிச்சிங்களா, அந்த குடும்பத்தில் யாருமே வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்காக வந்தார், இப்போ அவரை வந்து நான் விட்டுட்டு உங்கள் கூட வந்தால் அது நல்லாவா இருக்கும், அவர் தனி மரமாயிடுவார், அவர் ரொம்ப கஷ்டப்படுவார், அவருக்காகவாது நானும் தமிழ் அங்கே தான் போயிருக்கணும் மாமா ப்ளீஸ் மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரத்னம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.